இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனைத்து சகோதர சகோதரிகள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பான சகோதர சகோதரிகளே, மனிதநேயம் காக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் தோழர்கள் ஒருங்கிணைக்கும் மதுரை மாநகரிலே ஜூலை ஆறு அன்று ஒரு பேரணி மாநாடு நடக்க இருக்கின்றன. இந்த பாசிச ஒன்றிய அரசு முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலங்களையும் மதரசாக்கள், பள்ளிக்கூடங்கள், தர்காக்கள் என அவர்களுடைய சொத்துக்களை சூறையாடுவதற்காக குறுக்கு வழியில் இயற்றப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டம் என்ற சட்டத்தை மத்திய பாசிச அரசு திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும், நாடாளுமன்றம் முதல் நாடாளுமன்றம் வரை முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற உன்னதமான இரட்டை கோரிக்கையை வலியுறுத்தி மதுரை மாநகரிலே ஜூலை ஆறு அன்று ஒரு பேரணியும் மாநாடும் நடக்க இருக்கின்றன. நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும், நாட்டினுடைய அனைத்து மக்களும் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக ஒற்றுமையாக வாழ்வதற்கும் அனைத்து தோழர்களும் மாணவ செல்வங்களும் மாணவிகளும் பெண்களும் ஆண்களும் குடும்பத்தோடு ஜூலை ஆறு அன்று நடைபெற இருக்கின்ற அந்த பேரணி மாநாட்டில் பங்கெடுப்போம். வாருங்கள் என அன்போடு அழைக்கின்றோம்.
மதுரையில் ஜூலை ஆறு அன்று மனிதநேய மக்கள் கட்சி நடத்தும் இரட்டை கோரிக்கை பேரணி மாநாடு. ஊராட்சி மன்றம் முதல் நாடாளுமன்றம் வரை ஒடுக்கப்படும் சிறுபான்மையினர் பிரதிநிதித்துவம் மற்றும் முடக்கப்படும் வக்பு சொத்துக்களுக்கு தீர்வு காண அணி திரள்வி. பேரணி புறப்படும் இடம் பாண்டிக்கோவில் சந்திப்பு, பிற்பகல் மூன்று மணி. மாநாடு மதுரை கவுஸ்திடல் மஸ்தான்பட்டி டோல்கேட் அருகில். அனைவரும் வருக, சமூக நீதி மலர்க.